மூப்பா சார்பாக புதுப்பட்டி வழக்கறிஞர் மணி அவரது குட்டா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற பட்டினம்பட்டி கருப்பர்குல. பட்டினம்பட்டி உள்ள வந்திருக்கப்போ உள்ள வந்திருக்க டைம் முடிச்சிட்டியா? பட்டினம்பட்டி கருப்பர்குல உள்ள வந்திருக்கா. ரவுண்ட் அருச்சாச்.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நேடோடு ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு SSV கருங்காலக்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட தொழில் அதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக SSV கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வீலிமாத்தூர் மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த குண்டாருடைய ஐயனார் புகழ் ஓங்கிட புறவு எடுப்பு திருவிழாவினை முன்னிட்டு நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழா தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
நேடோடு ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து செம்மண் புழுதியிலே பயிற்சி எடுத்த பாகை வால்கோட்டை நாடு SSV கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
உறுதி கோட்டை ராமையா கோனார் குட்டி புலி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
SSV கருங்காலக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக அதிரா போர்படை நம்பிக்கை நாயகன் மூப்பா சார்பாக புதுப்பட்டி வழக்கறிஞர் மணி அவரது குட்ட காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா நத்தம் அருகாமையில் இருக்கின்ற பட்டினம்பட்டி கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். 12வது சுற்று பட்டினம்பட்டி கருப்பர் குழு 12வது சுற்று சீக்கிரம் உள்ள வந்திருக்கா. அது போக அப்புறம் 3 மாடு தான் இருக்கு. மாட்டுக்காரங்களும் டீம்காரங்களும் அவசரப்படக்கூடாது. நாங்க காலையில வந்து என்ட்ரு பண்ணுங்க என்ட்ரு பண்ணுங்கன்னு எவ்வளவோ கத்துறா, என்ட்ரு பண்ணல. 12 மணிக்கு மேலதான் டீமே பதிவு பண்ணீங்க. இப்ப வந்து ரவுண்டு போடுங்க ரவுண்டு போடுங்கன்னு என்னை போட்டு கொண்டுகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். 15 மாடு வச்சிருக்கா. 15 மாட்டுக்கு எத்தனை மணிக்கு என்ட்ரு பண்ண உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்ட்ரு பண்ணாம இருந்துவிட்டு இப்ப வந்து எங்களை போட்டு கொல்லக்கூடாது. ரவுண்டு போட்டுக்கிட்டே இருப்போம். வரத்தை ஈஸியா நடத்தி முடிச்சிருவோம். 4:30 மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம். டக்கு டக்குன்னு உள்ள வந்துகிட்டே இருக்கா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உறுதி கோட்டை நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் மலர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் மலர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் மலர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்கள் பயின்று களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட SSV கருங்காலக்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். உறுதி கோட்டை நெடோடை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வால்கோட்டை SSV கருங்காலக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த vadamadu manjuvirattu நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை வந்திருக்கின்ற காக்கி சட்டையும் நாங்கள் தான், கருப்ப சாமியும் நாங்கள் தான் என்று தமிழகத்தை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தூண்களை போல வருகை தந்திருக்கின்ற ஆண் காவல்துறை சொந்தங்களுக்கும்
மற்றும் பதக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சென்ற மருத்துவர்களுக்கும், என்னை அழைத்தால் அசுர வேகத்தில் வருவேன், பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற 108 துறை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், தீயணைப்பு துறை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வையாட அருமாறு வெட்டு கொண்டிருக்கின்ற மேஜிக் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும், கோவணி சூர்யா போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் PK media சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், மண்வாசம் லாவணி அருமை அக்கா அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நேரோடு ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டுப்புலி கோனார் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடு SSV கருங்காலக்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கும் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இருவிழி ஆட்டமா,
இல்லை பலவிலின் ஓட்டாமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாய் இல்லை மொத்தமாய் என பொறுத்திருந்து
பார்ப்பார். அண்ணே ஒய்ய வந்தான் சிங்கம்மாள் துணையோடு வெற்றி பரிசு வாங்கிக்கோங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உள்ளவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தன் நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை நேடோடு ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டுப்புலி கோனார் அவரது ராமு காலை.
டீம் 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 ஜெயிச்சிட்டாங்களே போனோட்டம். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற ஒய்ய வந்தான் சிங்கம்மாள் துணையோடு ஒய்ய வந்தான் ஐயானார் வீரர்களுக்கு வெற்றி பரிசு.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களை விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வர்ணனையாளரை பாராட்டி இளங்குளம் மண்ணின் மைந்தன் டிஜிஆர் கணேசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி இளங்குளம் மண்ணின் மைந்தர் டிஜிஆர் கணேசன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் அவரது ராம காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக SSV கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா
ஆயங்குடி ஆயங்குடி கருணாநிதி வாங்கப்போ, கருணாநிதி ஆயங்குடி கருணாநிதி உள்ள வாங்கப்போ, விழாமடுக்கு வந்துட்டு போங்க. ஆயங்குடி கருணாநிதி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
அந்த உறுதி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருங்காலக்குடி பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய அதிரா போர்படை நம்பிக்கை நாயகன் மோப்பா சார்பாக புதுப்பட்டி வழக்கறிஞர் மணி அவரது குட்ட காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற பட்டினம்பட்டி கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பட்டினம்பட்டி கருப்பர் குழு, திண்டுக்கல் மாவட்டம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு உள்ள வந்திருக்க. வாடிவாசலுக்கு உள்ள வந்திருக்க. மாடு ரவுண்டு முடிய போது சீக்கிரம் வந்துருங்க. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான வீழிமார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டி புலி கோனார் அவரது ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு SSV கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்து வானவேளை வடமாக விரைத்து மாட்டினோட உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் For 5 minutes. அப்போ வாடி வாசல் நிக்கிறவங்க தள்ளி நின்னுக்கங்க. அப்போ வாடி வாசல் நிக்கிறவங்க தள்ளி ஒட்டி நின்னுக்கங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
பாக்கு வைத்து 10 நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா
இல்லை சக்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வாழ்கோட்டை நாடு கருங்காலக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க. கவனம் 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 தம்பி கவனம். சேஃபா இருங்க. ஓகே, சிறப்பானது ஒரு ஆட்டம். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழில் அதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக SSV கருங்காலக்குடி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து களம் காணக்கூடிய அதிரா போர்படை நம்பிக்கை நாயகன் மூப்பா சார்பாக புதுப்பட்டி வழக்கறிஞர் மணி அவரது.